Tirupathur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சோமநாயக்கன்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு மதுபான கடை சூப்பர்வைசர் ராகவன் என்பவர் வாடிக்கையாளர்களிடம் பாட்டிலுக்கு ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை கூடுதலாக வசூலிப்பதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் இருவர் அவரிடம் இதுகுறித்து கேட்டுள்ளனர்.
அந்த அதிகாரி
அதற்கு பதிலளித்த சூப்பர்வைசர் ராகவன், அதிகாரிகள் தங்களிடம் லஞ்சம் கேட்பதாகவும் அதனால்தான் கூடுதல் விலைக்கு மதுபாட்டில்களை விற்பனை செய்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டம் கண்டுடுவார். திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம்.
மேலும் ஆடிட் வருபவர்களுக்கு லஞ்சம் கொடுப்பதாகவும் அவர் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அப்போ அதிகாரி எவ்வளோ பேர் இருப்பாங்க? இப்போ போட்டுக்க அதிகாரி லேடிஸ்.
இதனை அந்த சமூக ஆர்வலர் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இது குறித்தான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கடைக்கு சாதாரணமாக மூணாயிரம் கடன் கேட்பாங்க. எவ்வளோ ஒரு மாதம் எவ்வளோ ஆச்சு
மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் மட்டும்.
ஒரு கடைக்கு?
அப்பா ஐம்பது பாஞ்சு அது எவ்வளோண்ணா? ஒன்றரை கோடி என்ன? ஒன்றரை கோடியா?
அதுதாங்க போகுது.
ஆ
இது இல்லாமல் ஒரு டெக்கரேஷன் போடுறதா இருந்தாலையோ ட்ரான்ஸ்ஃபர் போடுறதாலையோ தனி அமௌண்ட் அவங்க கொடுக்கணும் நீங்கள் அந்த அதிகாரிக்கு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டம் கண்டுடுவார். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம்.
ம்.
அப்போ அதிகாரி எவ்வளோ பேர் இருப்பாங்க? இப்போ போட்டுக்க அதிகாரி லேடிஸ்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.